இளைஞர்களுக்கு டிஜிட்டல் பாதைகள் பற்றிய விழிப்புணர்வு நடைபவனியும் வீதி நாடகமும் இன்று மட்டக்களப்பு சித்தாண்டியில் இடம்பெற்றது. உலக வாலிபர் தினத்தையொட்டி அரோமா சிறுவர் அபிவிருத்தி நிலையம் முறக்கொட்டாஞ்சேனை பரிபவுல் ஆலயத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இளைஞர்களே டிஜிட்டல் பாதைகள் தொடர்பில் அறிந்திருங்கள் எனும் தொனிப்பொருளில் முறக்கொட்டாஞ்சேனை அரோமா சிறுவர் அபிவிருத்தி நிலையம் முன் ஆரம்பமான பேரணி சித்தாண்டி பிரதான வீதி வழியாக சென்று பொதுச்சந்தையை அடைந்து அங்கிருந்து மீண்டும் சித்தாண்டி சந்தியை வந்தடைந்தது. இதன்போது கையில் விழிப்புணர்வு பதாதைகள் உள்ளிட்டவையும் பேரணியில் இடம்பெற்றது. பேரணியை தொடர்ந்து சித்தாண்டி சந்தியில் விழிப்புணர்வு நாடகமும் ஆலய வாலிபர்களால் நிகழ்த்தப்பட்டது. அரோமா சிறுவர் அபிவிருத்தி நிலைய முறக்கொட்டாஞ்சேனை பரிபவுல் ஆலயத்தின் இயக்குனர் அருட்பணி நேசராஜா சபிலேஸ், அதன் முகாமையாளர் பிரதீபா மரியஸ் டெனிஸ்லஸ், இளைஞர் பிரதேச மன்ற பிரதேச சம்மேளன தலைவர் இ கிஷோக் பிரசன்னா, புனித பவுலின் ஆலய மூப்பர் திருமதி ஜூட் ஹேமா, ஞான ஒளி விளையாட்டுக் கழக தலைவர் சி பிரதீபன் உள்ளிட்டோருடன் தேவாலய வாலிபர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வை த அருள்நேசன், ஜே சலோமிக் ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
நாங்கள் இருக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நாங்கள் சீர்படுத்திக் கொள்வதற்கு அது ஏதுவாக அமையும். இந்த நேரத்தில் எனது
ஏனம்மா ஏசி ஏசி ஏறிக்கு அவளுக்கு? அவள் என்ன மாதிரி ஒரு புள்ள தானே.
இவ சரியா படிச்சு கிழிச்சு தாவு நமக்கு வந்து சொல்லி தராவு.
அவளும் ஒரு சின்ன புள்ள தானே, என்ன போல ஒரு புள்ள. அவளுக்கு ஏசி ஏசி இருக்கிறா.
நீ போய் படிக்கிற வேலையை பாரு போ.
நான் இங்கே
சரி சரி, ஐயா வந்து ஐயா டீய போடு.
டீயா வேற என்னம்மா? நீ முன்ன டீ குடி.
சாப்பிட்டீங்களா?
ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் கடைசியாக எங்களுக்கு இந்த நிகழ்வினை நடாத்தி முடிப்பதற்கு இந்த இடத்தினையும் நேரத்தையும் எங்களுக்கு கொடுத்த இறைவனுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் யாருக்காவது நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூற மறந்திருந்தால் தேவா அவர்கள் அவர்களுக்கு நாங்கள் இந்த வழியில் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.